போராட்டங்களினால் மாத்திரம் ஒரு சமூகம் வளர்ந்து விடாது. போராட்டங்கள் தேவை. எது எது நம் மீது திணிக்கப்படுகிறதோ அதை எதிர்த்து போராட்டங்கள் தேவை. ஆனால் போராட்டம் ஒன்றுதான் எங்களுடைய முகம் என்று இருக்காதீர்கள். நான் ஒரே ஒரு கதை சொல்றேன். The Little Book of Letting Go அப்படின்னு ஒரு புத்தகம். ஹக் பிரேத்தர் அப்படின்ற அமெரிக்கர் அதை எழுதியிருக்கிறார். அருமையான புத்தகம். இருபது வயசுல படிச்சா நமக்கு அவ்வளவு பிடிக்காது, நாற்பது வயசுல படிச்சா ரொம்ப பிடிக்கும். The Little Book of Letting Go அதை ஆரம்பிக்கிற போது the lion and the river அப்படின்ற ஒரு கதையோட அவர் ஆரம்பிக்கிறார். The lion and the river. ஒரு நதியில வெள்ளம் வந்துருச்சு, அப்படியே சுழிச்சு ஓடுது வெள்ளம், அப்படி பயங்கரமா வெள்ளம் ஓடிட்டே இருக்கு அந்த நதியில. அப்போ ஒரு பயங்கரமான சிங்கம் அங்க வருது. சிங்கம் வந்து அங்க போகணும், அந்த நதியை கடக்கணும். அதெல்லாம் கடக்க முடியல, ஏன்னா வெள்ளம் அவ்வளோ இருக்கு. அப்படி சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு, பயங்கரமா கத்தி அலையுது. இந்த சிங்கம் படத்துல சூர்யா சொல்லுவாரு, ஓங்கி அடிச்சா நாலு தடவை அடிச்சுது. எவ்வளவு டன்னு? ஆறு டன்னு. டக்கு டக்குன்னு கணக்கு போடுறது. நாலு தடவை ரிவர் அடிச்சுது. அப்புறம் சிங்கம் டயர்டாயிருச்சு. எவ்வளவு தடவை அடிக்கிறது, அப்படியே சோர்ந்து படுத்துட்டு இருக்கு. அப்ப அந்த நதி சொன்னதாக அவர் எழுதுகிறார், Don't fight what is not there. இல்லாததோடு சண்டை போடாதே என்று நதி சொன்னது. சிங்கம் மெதுவா தலையை உயர்த்தி பார்த்தது. What is not here? இங்க எது இல்லை என்று சிங்கம் கேட்டது. Your enemy is not here. Just like you are a lion, I am a river. Let's do our work என்று நதி சொன்னது. நீ எப்படி சிங்கமாக படைக்கப்பட்டிருக்கிறாயோ நான் நதியாக படைக்கப்பட்டிருக்கிறேன். நான் உன்னுடைய விரோதி அல்ல, நான் என் போக்கில் போகிறேன், நீ உன் போக்கில் போ என்று நதி சொன்னது. சிங்கம் நிமிர்ந்து பார்த்தது. அந்த நதி வெள்ளம் தான், சுழிச்சு ஓடுதுதான். ஆனா ஒரு இடத்துல ஒரு சுழி வந்து அந்த நதியை இப்படி திரும்புது. அப்ப சிங்கம் தன்னை நதிக்கு கொடுத்தது. நதியே அதை அந்த சுழியோடு கொண்டு போய் கரையிலே ஒதுக்கி தள்ளிவிட்டது. இது சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா கரை சேர்ந்திருக்க முடியுமா? Don't fight what is not there. எல்லாரும் என் விரோதிகள் என்று நினைக்கின்ற மனப்பான்மையை எப்போது நாம் கைவிடுகிறோமோ அப்போதுதான் பக்கத்திலே இருக்கிறவர்களுடைய கையை பிடித்துக் கொள்ள முடியும். ரெண்டாவது, எது வந்தாலும் சோர்ந்து போவது. தொழில் முனைவர்கள் இதான் ரெண்டு பேர் சார், மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க. ஒன்று டாக்டர்ஸ், ரெண்டாவது தொழில் முனைபவர்கள். டாக்டர்ஸ் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவான், அவன் மாதிரி சீக்காளி உலகத்திலே இருக்க மாட்டான். ஏன்னா அவன் மருந்து அவனே சாப்பிட்றான். தொழில் முனைவர்கள் அப்படித்தான், விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர்னு பாரதி சொன்னாரே, அவங்களுக்கு தான் அப்படியாக்கும் இப்படியாக்கும். Scalability is absolutely கிரேட்மா. ஆனா பேச்சு பிரம்மாண்டமா இருக்குமே தவிர அவனுக்கு அதை அவன் அப்ளை பண்ணிக்கவே மாட்டான்.